பொதுவா நம்ம எல்லாருமே ஆசைப்படுற யோசிக்கிற விஷயம் என்ன? நாம சந்தோஷமா வாழணுங்கிறது தான். ஆனா யோசிச்சு பாருங்க, நாம எப்போதும் சந்தோஷமா இருக்கோமா என்ன? பணம் இருந்தாதான் சந்தோஷம் அப்படின்னு நம்மள பலரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் யதார்த்தம்னு சொல்லி வாழ்ந்துகிட்டும் இருக்கோம். ஆனா உண்மையான சந்தோஷத்தை நாம நினைச்சா நாம எந்த சூழ்நிலைகள்ல இருந்தாலும் நம்மளால அதை கொண்டுட்டு வர முடியும். எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? யோசிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி? கதையை முழுசா கேட்கணும்ல. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? அது ஒரு சின்ன கிராமம். அங்க ஐம்பது அறுபது குடும்பங்களும் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த ஒட்டுமொத்த கிராம மக்களுக்குமே பிடிச்சமான ஒரு நபர்னா அது அம்புஜம் பாட்டி தான். எப்போதுமே சிரிப்பு மாறாத முகம், யார்கிட்டயும் அதண்டு பேசாத குணம். அந்த கிராமத்து மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா முதல்ல ஓடி போய் நிக்கிறது இந்த அம்புஜம் பாட்டி தான். தன்னோட வாழ்க்கையில எது நடந்தாலும் அதை நினைச்சு அழுகிறதோ புலம்புறதோ கிடையாது. அதற்கு நேர்மாறா கஷ்டமான சூழ்நிலைகள்ல கூட சந்தோஷமா மகிழ்ச்சியா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சந்தோஷத்துக்கான ரகசியம் என்னங்கிறத தினமும் அந்த ஊர் மக்கள் இந்த பாட்டி கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. எப்போதுமே இந்த அம்புஜம் பாட்டிய சுத்தி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுவும் சிரிப்பு சத்தத்தோட. இந்த பாட்டியோட பெருமை அந்த கிராமத்தையும் தாண்டி பக்கத்து கிராமங்களுக்கும் தெரிய வந்துச்சு. அந்த ஊர்ல இருந்து ரெண்டு பேர் இந்த பாட்டியை சந்திக்கிறதுக்காக வராங்க. அதுல ஒருத்தர் அவருடைய கிராமத்திலேயே நல்ல பணக்காரர், இன்னொருத்தர் அந்த கிராமத்தோட ஏழை குடிமகன். இந்த ரெண்டு பேருமே அந்த பாட்டியை சந்திச்சு தங்களோட குறைகளை சொல்ல ஆரம்பிச்சாங்க. முதல்ல அந்த பணக்காரர் தன்னோட மனக்குறைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அம்மா, என்னோட கிராமத்திலேயே நான் பெரிய பணக்காரன். மனைவி குழந்தைகள்னு எல்லாரும் இருக்காங்க. வீட்டையும் அரண்மனை மாதிரி கட்டி வச்சிருக்கேன். பல தலைமுறைகளுக்கும் போதிய சொத்துக்கள் இருக்கு. இப்படி என்னோட வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிருக்கு. ஆனா மகிழ்ச்சிங்கிற ஒண்ணு மட்டும் இல்ல. என் நேரமும் என்னோட மனசு ஏதாவது ஒரு குழப்பத்திலேயே இருக்கு. தினமும் ஏதாவது ஒரு சங்கடமான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதையெல்லாம் நினைக்கும் போது இந்த வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு. நீங்க தான் என்னோட சந்தோஷத்துக்கு ஏதாவது ஒரு வழிய சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இவருக்கு அடுத்தபடியா வந்த ஏழையும் இந்த பாட்டிய பார்த்து, அம்மா, நானும் அதே கிராமத்துல இருந்து தான் வரேன். இருக்கிறதுக்கு ஒரு ஓட்ட குடிசை, அதுதான் என்னோட மொத்த சொத்துமே. மூணு வேளை சாப்பாடுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. கிடைக்கிற அஞ்சுக்கும் பத்துக்கும் அரை வயித்து சோறு தான். இதனால எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் தினமும் சண்டை வருது. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க வேற இருக்கு. அதுங்களுக்கு உடம்புக்கு முடியலனா ஒரு ஆஸ்பத்திரிக்கு கூட கூட்டிட்டு போக முடியல. பால் வாங்குறதுக்கோ அரிசி பருப்பு வாங்குறதுக்கோ காசு இல்ல. இதுல என்னோட பொண்டாட்டி புது சேலை நகை நட்டுன்னு சொல்லி தினமும் ஏதாவது ஒரு சண்டைய போடுறா. என்னோட வாழ்க்கைய நினைச்சா எனக்கு வெறுப்பா இருக்கு. நானும் ஆயிரக்கணக்குல சம்பாரிச்சா என் குடும்பமே மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் வக்கத்து போய் சுத்திக்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கையில நானும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு ஏதாவது ரகசியம் இருந்தா நீங்க தாமா சொல்லணும் அப்படின்னு சொல்லி தன்னோட வாழ்க்கைய பத்தி புலம்பி முடிக்கிறான். இதையெல்லாம் பொறுமையா கேட்ட அம்புஜம் பாட்டி, கண்ணுங்களா, வாழ்க்கைங்கிறது நாம சந்தோஷமா வாழ்றதுக்கு தான், இப்படி கண்டதையும் நினைச்சு புலம்புறதுக்கு இல்ல. வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும் இல்ல, கஷ்ட நஷ்டங்களும் சேர்ந்து தான் வரும். நாம தான் நமக்கான சந்தோஷத்தை நமக்குள்ள இருந்து தேடணும். ஏன்னா நம்ம சந்தோஷங்கிறது நம்ம மனசுக்குள்ள மட்டும்தான் இருக்கு, நம்மள சுத்தி நடக்கிற விஷயங்கள்ல இல்ல அப்படின்னு சொன்னதும் இந்த ரெண்டு பேருக்குமே ஒரே குழப்பமா இருந்துச்சு. அது எப்படி சொல்றீங்க? நம்மள சுத்தி நடக்கிற விஷயத்தினால தானே நம்ம சந்தோஷமும் துக்கமும் அடங்கி இருக்கு. நம்மள சுத்தி கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது நாம எப்படி சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு தங்களோட கேள்வியையும் முன்வைக்கிறாங்க. அதை கேட்ட அம்புஜம் பாட்டி தன்னோட சொந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சு. என்னோட கணவர் தினக்கூலிக்கு தான் ஏதாவது ஒரு வேலைக்கு போவாரு. எங்களுக்கு திருமணமாகி கொஞ்சம் வருஷத்திலேயே குழந்தையும் பிறந்துருச்சு. என் வீட்டுக்கார் ஆசைப்பட்ட மாதிரியே பொம்பளை புள்ள தான் பிறந்தது. எங்க ரெண்டு பேரையும் என்னோட கணவர் நல்லபடியா தான் பாத்துக்கிட்டாரு. அந்த சின்ன குடிசைக்குள்ளயும் எங்களோட வாழ்க்கை ஒரு சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. என்னோட கணவர் படுத்த படுக்கையாகிட்டாரு. அவருக்கு மருந்து வாங்குறதுக்கு கூட அப்பெல்லாம் என் கையில காசு இருக்காது. அக்கம் பக்கத்துல ஏதாவது சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு கிடைக்கிற அஞ்சையும் பத்தையும் வச்சுதான் எங்களோட வாழ்க்கையவே ஓட்டிக்கிட்டு இருந்தோம். நாளுக்கு நாள் என்னோட கணவருடைய உடல்நிலை மோசமா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் அவர் இறந்தே போயிட்டாரு. அவர் இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. கத்துன, கதர்ன, அழுத, அழுதுகிட்டே இருந்தேன். நாட்கள், வாரங்கள், மாதங்கள்னு என்னோட அழுக நீடிச்சுக்கிட்டே தான் போச்சு. அதனால என் குழந்தைய என்னால கவனிக்க முடியாம போயிடுச்சு. என் கணவர் இறக்கும் போது என் பிள்ளைக்கு அஞ்சு வயசு. போய் சேர்ந்த என் கணவரே நினைச்சுக்கிட்டு என் குழந்தைய கவனிக்காம விட்டதால அவளுக்கும் உடம்பு முடியாம போயிடுச்சு. என் கணவனை இழந்த மாதிரி என் பிள்ளையையும் இழக்க கூடாதுன்னு நினைச்சேன். அந்த ஒரு வைராகியம் தான் என்னோட வாழ்க்கையவே மாத்துச்சு. என்னோட குழந்தைக்காக என் வாழ்க்கைய மாத்திக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சேன். என்னை சுத்தி எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் என் குழந்தைக்காக என்னை சுத்தி இருக்க சந்தோஷங்களை தேட ஆரம்பிச்சேன். நான் என்னதான் அழுது புலம்புனாலும் என் கணவன் திரும்ப என்கிட்ட வரப்போறது இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். எத்தனை சங்கடமான விஷயங்கள் என்னோட வாழ்க்கைக்குள்ள வந்தாலும் அதுல இருக்க நல்ல விஷயங்களை மட்டுமே பார்க்க ஆரம்பிச்சேன். அது எனக்குள்ள சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்துச்சு அப்படின்னு புன்னகையோட தன்னோட வாழ்க்கை கதையை சொல்லி முடிச்சாங்க. இதையெல்லாம் கேட்ட அந்த பணக்காரரும் ஏழையும் அம்புஜம் பாட்டிய ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. அம்மா, நீங்க சொல்றத கேக்குறதுக்கெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா இதெல்லாம் எப்படி நடைமுறைப்படுத்துனீங்க அப்படின்னு அந்த ஏழை கேட்டதும் அம்புஜம் பாட்டி இன்னொரு ரகசியத்தையும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. தினமும் காலையில நான் எந்திரிக்கும் போது என்னை உற்சாகப்படுத்தக்கூடிய சில வார்த்தைகளை எனக்குள்ளேயே சொல்லுவேன். இன்றைய நாள் எனக்கு கிடைச்ச ஒரு புது ஆரம்பம். இந்த நாள்ல நான் சந்தோஷமா இருக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். சில நாட்கள் கஷ்டமா இருக்கதான் செய்யும். ஆனா எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதுக்குள்ளேயும் மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கிற சின்ன விஷயம்தான் என்னோட வாழ்க்கையவே மகிழ்ச்சியா வச்சுக்க போகுது காலையில வர பிரகாசமான சூரியனா இருக்கலாம், ஒரு செடியில இருக்க அழகான பூ மலர்ந்திருக்கலாம், இல்ல நமக்கு பிடிச்ச ஒரு நபரை சந்திச்சிருக்கலாம். எது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில நமக்கு கிடைச்ச எல்லா நல்ல விஷயங்களுக்கும் நன்றி சொல்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். எப்பவுமே நம்பிக்கையை இழக்காம ஒவ்வொரு நாளையும் ஒரு புன்னகையோட எதிர்கொள்ளணும். இப்படிங்கிற வார்த்தைகளை எனக்குள்ளேயே சொல்லிக்கும் போது என் வாழ்க்கையில எது நடந்தாலும் என் மனசு நல்ல விஷயங்களை மட்டும்தான் தேடி போகும். கடவுள் நமக்காக கொடுத்திருக்க இந்த வாழ்க்கைய சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நன்றி உணர்வோடு வாழணும். அது நமக்குள்ள இருக்க சோகங்களையும் கஷ்டங்களையும் போக்கிடும் அப்படின்னு தன்னோட வாழ்க்கையில இப்ப வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்க ஒரு ரகசியத்தை சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ அந்த பணக்காரர் அம்புஜம் பாட்டிய பார்த்து, அப்போ நம்ம மனசு சங்கடப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் நடந்தா அப்ப என்ன சொல்லணும்னு கேக்குறாரு. அதை கேட்ட அம்புஜம் பாட்டி சிரிச்சுக்கிட்டே, இதுவும் கடந்து போகும். எப்போதுமே நம்ம வாழ்க்கையில சந்தோஷமும் நிரந்தரம் இல்ல, கஷ்டமும் நிரந்தரம் இல்ல. கஷ்டங்களை பத்தி யோசிக்கும் போது நம்ம மனசு சங்கடப்படுதுன்னு தெரிஞ்சும் நாம எதுக்காக அதை பத்தியே யோசிக்கணும்? நடந்து முடிஞ்சது முடிஞ்சது தானே. நம்ம கஷ்டப்படுறதுனால இங்க எதுவுமே மாற போறது இல்ல. ஆனா உன்னை நீயே சந்தோஷமா வச்சுக்கிட்டா உன்னை சுத்தி இருக்க இந்த உலகம் புது உலகமா உன் கண்ணுக்கு தெரியும். அது உன்னோட வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டுட்டு வரும். எல்லாம் நன்மைக்கேன்னு வாழ பழகணும். அந்த மனப்பக்குவம் இருந்தா மட்டும்தான் உன்னோட மனக்குழப்பங்கள் நீங்கும். இந்த ரகசியத்தை மட்டும் உன்னோட வாழ்க்கையில கடைபிடி. இன்னொரு ரகசியம் சொல்றேன், அதையும் கேட்டுக்கோ. பணம் காசுகள் இருந்தா மட்டும் நம்ம வாழ்க்கையோட மகிழ்ச்சியை தீர்மானிக்க முடியாது. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு மத்தவங்கள சந்தோஷப்படுத்தி பார்த்தா மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்க அந்த பொருளுக்கே மதிப்பு. உன்னால முடிஞ்சத இல்லாதவங்களுக்கு மனசார கொடுத்து பாரு. நீ செய்ய போற சின்ன சின்ன உதவி கூட மத்தவங்க வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம். இப்ப சொல்லு, உன்னோட சந்தோஷங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு புன்னகையோட கேட்டு முடிக்கிறாங்க. அம்புஜம் பாட்டியோட இந்த வார்த்தைகள் அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையவே மாத்திருச்சு. ஏன்னா அந்த பாட்டி சொன்ன தன்னோட அனுபவ பாடங்களை இவங்களும் தங்களோட வாழ்க்கையில பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. இந்த கதையில வந்த அம்புஜம் பாட்டி சொன்னது நம்ம வாழ்க்கைக்கும் பொருத்தமானதா தான் இருக்கும். நாமளும் இங்க நடந்து முடிஞ்ச விஷயங்களை பத்தி யோசிச்சு இப்ப இருக்க சந்தோஷங்களை அனுபவிக்காமலே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளோட எண்ணங்களை மாத்தினாலே போதும், நம்மளை சுத்தி இருக்க விஷயங்களும் மாறும், நம்ம வாழ்க்கையும் மாறும். நம்ம லைஃப்ல கிடைச்ச சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லி பழகுவோம். இந்த அற்புதமான நாளை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு, நம்ம சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோமே அந்த காத்துக்கு, நாம குடிக்கிற தண்ணிக்கு, சாப்பிடுற சாப்பாடுக்குன்னு எல்லாத்துக்குமே நன்றி சொல்லி பழகுவோம். இவ்வளோ ஏன், இந்த வீடியோ உங்க கண்ணில் பட வச்ச இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க நன்றி சொல்லணும்ல. சோ இந்த வீடியோக்கு மறக்காம தம்ஸ் அப் பண்ணி நான் கிராட்டிடியூடோட தான் இருக்கேன் அப்படிங்கறத சொல்லுங்க. மேலும் கமெண்ட் செக்ஷன்ல thank you யூனிவர்ஸ்னு சொல்லுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.